அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகழ்வேன், தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகழ்வேன், தம் சிறகுகளால் மூடுவார். தேவனன் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். என் சக்தியும் பரிஜையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சக்தியும் பரிஜையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகழ்வேன், தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சட்டையின் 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 கீழ் அடைக்கலம் புகழ்வே, தம் சிறகுகளால் மூடுவார். உங்கள் சிறகு நிழலில் நீர் எங்களை மூடி மறைக்கிறதற்காக நன்றி. இந்த உலகத்தில் எங்களுக்கு அடைக்கலம் தேடி நாங்கள் எங்கெல்லாமோ அலைந்தாலும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அடைக்கலமாக கோட்டையாக நீங்கள் இருக்கிறதற்காக நன்றி. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு மிகுதியான பலன் தரும்னு சொன்னீங்களேப்பா, உமக்கு நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உங்கள் அடைக்கலத்தில் அவர்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுவீராக. அவர் சட்டையின் கீழ் அடைக்கலம் புகழ்வே, தம் சிறகுகளால் மூடுவார்.
அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகழ்வே, தம் சிறகுகளால் மூடுவார். நிச்சயமாக இந்த நாளில் அவருடைய சிறகின் நிழலிலே உங்களை மூடி ஆண்டவர் பாதுகாத்து நடத்துவார். ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்கு யாத்திராகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 4வது வசனம். நான் எகிப்தியருக்கு செய்ததையும் உங்களை கழுகுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என் அண்டையில் சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்திற்கான விளக்கம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனால் நடத்தப்பட்ட அந்த வனாந்தர பயணத்தில் ஆண்டவர் அவர்களை ஆமேன் கழுகுகளுடைய செட்டைகளின் மேலே சுமந்து சேர்த்து கொண்டதை நீங்கள் கண்டீர்களே என்று சொல்கிறார். நமக்கு தெரியும், 430 ஆண்டு காலம் மிகுந்த அடிமைத்தனத்தின் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இந்த இஸ்ரவேல் மக்கள். இந்த 430 ஆண்டு காலம் இவர்கள் எகிப்து தேசத்தில் அடிமையாயிருந்து அடிமை வேலை பார்த்தார்கள். ஆனால் அந்த 430 ஆண்டு முடிந்த அந்த நாளிலேயே தேவன் அவர்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த விடுதலையாக்கி கொண்டு வந்த அந்த தெய்வம் அந்த எகிப்து தேசத்தில் 430 ஆண்டுகாலம் அவங்க வேலை பார்த்ததுனால அவங்களுக்கு எந்த ஒரு சம்பளமும் கொடுக்கப்படலை. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லா எகிப்தியர்களுடைய வீட்டிலையும் போய் அவருடைய வெள்ளியையும் பொன்னையும் வாங்கி கொண்டு நீங்கள் புறப்படுங்கள், நாங்கள் வனாந்தரத்தில் எங்கள் தேவனுக்கு ஆராதனை செய்ய போகிறோம் என்று சொல்லி வாங்குங்கள் என்று சொல்லி அந்த எகிப்திலிருந்து அவர்கள் புறப்படும் போது வெள்ளியோடும் பொன்னோடும் எகிப்திலிருந்து புறப்பட்டு அவர்கள் வந்தார்கள். அவர்களை ஆண்டவர் நடத்தி வந்த விதங்களெல்லாம் ரொம்ப ஆச்சரியமானது. நீங்கள் உபாகமம் 4:33-36 வரை படிச்சிங்கன்னா, அக்கினி நடுவிலிருந்து பேசுகிற தேவனுடைய சத்தத்தை நீங்கள் கேட்டது போல யாதொரு ஜனமாவது கேட்டதும் உயிரோடும் இருந்ததும் உண்டா? வனாந்தரத்தில் தெய்வம் அக்கினி நடுவிலிருந்து அவங்கள்ட்ட பேசினார். வேற எந்த தெய்வங்களும் அப்படி பேசலை. அக்கினி நடுவிலிருந்து அந்த ஜனங்களோடு கூட ஆண்டவர் பேசினார். அப்படி அக்கினி நடுவிலிருந்து பேசினாலும் அவங்க எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னா உயிரோடு இருந்தார்கள், யாரும் மரித்து போகலை.
அவங்க மேலே ஆண்டவருடைய பாதுகாப்பு இருந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழும்போது ஸ்தோத்திரம், நம்முடைய உலக வாழ்க்கையில் ஆண்டவரோடு கூட உள்ள பயணம் என்பது தேவன் நம்மோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். அடுத்த வசனம், அல்லது உங்கள் தேவனாகிய கர்த்தர் எகிப்தில் உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு செய்தபடியெல்லாம் தேவன் அந்நிய ஜாதிகளின் நடுவில் ஒரு ஜனத்தை சோதனையினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் யுத்தத்தினாலும் வல்லமையுள்ள கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரமான செயல்களினாலும் தமக்கென்று தெரிந்து கொள்ள வகை பண்ணினது உண்டோ என்று நீ விசாரித்து பார். ஆண்டவர் அந்த ஜனங்களை வனாந்தரத்தில் எப்படி அடையாளங்கள், அற்புதங்கள், யுத்தங்கள், வல்லமையான கரத்தினால, ஓங்கிய பயத்தினால, மகா பராக்கிரமான செயல்களெல்லாம் பாருங்கள். ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைங்களை, ஆமென், ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைங்களை எந்த வனாந்தரமானாலும் அங்கே தேவன் தம்முடைய மகா பயங்கரமான பராக்கிரமத்தினால நடத்துவார். இன்றைக்கி நீங்கள் விசுவாசித்து பாருங்கள், உங்களையும் ஆண்டவர் அப்படி நடத்துவார். அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தரே தேவன், அவரை அல்லாமல் வேறொரு தேவன் இல்லை என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்களுக்கு காட்டப்பட்டது. என்னை கேட்கிற அருமையானவர்களை, இந்த நாளிலையும் கூட உங்கள் விசுவாச வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவரை சேவிக்கும் போது, அல்லது நீங்கள் இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை சேவிக்காமல் இருந்தீங்கன்னா, இந்த இயேசுவை நீங்கள் நேசித்து உங்கள் வாழ்க்கை அவருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்கள். கழுகை போல அவர் நம்மளை செட்டைகளின் மேலே சுமந்து காக்கிற தேவனாக இருக்கிறார். தேவன் அறியாமல் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எதுவுமே வராது. ஆண்டவரை மீறி மிஞ்சி எந்த தீமையும் நம்ம மேலே வருவதற்கு தேவன் அனுமதிக்க மாட்டார். நேரம் இருந்தால் சங்கீதம் 91 எடுத்து படித்து பாருங்க. உன் வலதுபுறத்தில் 1000 பேரும் உன் இடதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் உன்னை அணுகாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஏகப்பட்ட வசனங்கள் நமக்கு நம்பிக்கை தருகிற வார்த்தைகளை தேவன் தந்திருக்கிறார். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு அவ்வளோ பெரிய பாதுகாப்பு உண்டு. உபாகம புஸ்தகத்தில் 32:11, 12 இப்படி சொல்லுகிறது, கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார், அந்நிய தேவன் அவர்களோடு இருந்ததில்லை. ஆண்டவராகிய தேவன் அந்த ஜனங்களை ஒரு கழுகை போல செட்டைகளின் மேலே அழகாக வைத்து சுமந்து பாதுகாக்கிறவர். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாதுகாப்பு இல்லைன்னு உணர்றீங்களா? வியாதி, வேதனை அல்லது பிரச்சனைகள், ஐயோ நான் எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, எனக்கு என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல, பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை இந்த உலகத்தில் யாருமே பாதுகாக்க முடியாத அளவுக்கு பயங்கரமான கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் உங்களை பாதுகாக்கிற ஒருவர் இருக்கிறார்.
அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய இந்த செட்டைக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிகுதியான பலனை தந்து அவர் உங்களை கட்டாயமாக ஆசீர்வதிப்பார். தகப்பனே, உங்கள் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க வாழ்க்கையில் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகூலமாக இருந்து உங்கள் செட்டைகளை நிழலில் மறைத்து பாதுகாத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.